டேய் என்னடா நீ மாறுது அப்புறம் அரைஞ்சோனும்.
ஸ்டார்ட்.
கை வளம் இல்லாம இருக்கு ப்ரோ.
நான் ஒன்று சொல்லட்டும், நான் சொல்லட்டும், உன்ட்ட நீ
ஓகே,
அங்க இருந்து தொடங்குற, அங்க அங்க இருந்து தொடங்குற வார்த்தை.
கொடுத்ததுக்கான காரணம் இன்றைக்கு அவன் போட்டு முடிக்க போறது இல்லை, நம்ம சாப்பிடு சாப்பிட போறது இல்லைன்றது.
ஒரு தான் ஒரு தான் தானே ஒரு
அவன் போட்டுருவானீரா? ஆமா ஐயா.
ரெண்டு ரெண்டு ரெண்டு
ஆ அது என்ன
சரி, ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல.
அட்ட கடவுளே.
சாப்பிடு.
டெக்னாலஜியா டெக்னாலஜியா
அவங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டாண்டா.
டெக்னாலஜியா.
நம்மட ஜான்சி எழுத்து
Welcome to R J with இன்னும் கடை நான் சாப்பாட்டண்டா இல்லை அப்புறம் பற்றி இதாக தான் இருக்காங்க.
K J. உங்களுக்கு
உஷார் உஷார் ப்ரோ.
ஓ அதான் மற்றதுக்கு வர உஷார் சாப்பாடண்டா. சரி ஜார்.
எனர்ஜி இப்போ மூணு நாளாக நான் சாப்பிடுவேன் இல்லடா இதுக்காண்டி.
ம் சரி இப்போ
இதோட நாளாக நான் ரெண்டையும் சாப்பிட மாட்டேன்
எங்களோட டீம் அப்படியே சாப்பிட மாட்டேன். நம்ம நீ எந்த லிஸ்ட்ல இருக்க? நீ அதே லிஸ்ட் தான்.
அதால தான்டா நான் தான் கூட சாப்பாடெல்லாம் விட்டு இப்போ மரக்கறி சாப்பிட்றேன், மச்சமெல்லாம் சாப்பிட்றல இப்போ.
இந்த கடுவா வைத்து
டேய் என்னடா அது இப்போ நம்ம இல்லை மச்சம் சாப்பிட்றல தெரியுமோ?
ப்ரோ.
சாப்பிடல
அதாவது நான் எனக்கு பதிலாக இப்போ ஒரு ஆள் சாப்பிட வச்சு போட்டு நான் சாப்பிட்றேன்.
அப்படி.
ஓ எனக்கு பதிலாக இப்போ நம்ம டீமில் ஒரு ஆள் மரக்கறி தான்.
சரி, அதை என்ன விளக்கம் பண்ணி சொல்றோம்.
ஸோ
இப்போ என்ன இப்போ இன்றைக்கு யார் பர்த்டே?
கண்டுபிடிங்க அப்போ இந்த மூஞ்சில எந்த மூஞ்சி வந்து பிறந்த நாள் கொண்டாடுற மூஞ்சி மாரி
ஒரு யாரு புது ஆஃபீஸ் போய் யாரு நிக்க அதுக்கு
ஓண்டாவா?
ஆஃபீஸ் போய்
ஒரு வருஷத்துல ஒரு வருஷத்துல எத்தனை பிறந்தாண்டா அவன் பிறந்த நாள் கொண்டாரு.
பாக்குறாங்களே தெரியும்டாப்பா என்ன பர்த்டே முடிஞ்சது.
பிறந்த நாள் கொண்டாடுற
ஸோ கேட்க வந்து பார்த்தீங்கன்னா அம்மா போட்டது போட்டிருக்கும். யார் அந்த அம்மா?
நான் உன்னை மேக்கப் போட்டு அனுப்புங்கடா, எடுத்து வா.
ம் ரைட் சொல்ல போகிறோம்.
சாரி ஒன்று எடுத்தா
அதாவது கொங்கோங்கில் இருக்கிற மகேஸ்வரி அம்மாவோட பிறந்த நாள் இன்னைக்கு வந்து உங்களுக்கு தெரியும் யார் கொங்கோங்கிலேருந்து வந்த மகேஸ்வரி அம்மா அப்படிங்கிறது. ஸோ அவங்க போகும்போதும் வந்து இவெல்லாம் வந்து கண்ணால் கண்ணீர் விட்டு அழுதான். அவ்வளோக்கு வந்து அவரோட சாப்பாடை வந்து மிஸ் பண்ணான்.
ஐயா
அவங்களன்றதை தாண்டி சாப்பாடை வந்து மிஸ் பண்ணான். சரி
போயிட்டும் திரும்ப சாப்பாடு போட்டுருக்கான் அன்னைக்கு.
டேய் சாப்பாடு போட்டுன்றதை தாண்டி நான் இதோட அழுது நான் எதுக்குன்னு தெரியுமாடா?
ரொம்ப கவலையா இருக்கு.
அவரோட வேட்டைக்கு வந்துட்டு சமைச்சு நல்லபடியாக சாப்பிடுங்க, நான் உங்களுக்கான படிமுறைகள் அனுப்புறேன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு தான் நான் அழுது. நான் இன்னும் நான் அழுகாதாலாம் சரி அதை விட்டு போட்டு நீங்கள் கடையில் வண்டி சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னேன்.
இல்லை அவன் அடே அப்படி அப்படி படிமுறை அனுப்பினாந்தா அவ செஞ்சிருக்கலாமேடா.
இவனாச்சும் செப்புன்ற பேரில் வந்து சாப்பாடை கெடுத்து விட்டுருவானே சொல்லி நான் அழுந்தேன். ம் ம் செஞ்சிரி பிள்ளைங்க நான் நிம்மதி ஒரு நாள் சாப்பிடுங்க தம்பின்றதுனால அவள் கடையில் வண்டி சாப்பிட சொன்னது.
சரி ஓகே.
ஏ ம் ம்
போன வருஷம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அம்மா எங்களுடைய நின்றவ நாங்கள் வீட்டை வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணி கொஞ்சம் இது பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து வந்துட்டு குயிக்காக வந்து குயிக்காக போயிட்டானே.
ம் ம்
ஸோ அப்போ வந்து அங்கே போனாலும் பிரச்சனையில் எங்களை பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் திரும்ப எப்படி சொல்ல உங்களுக்கு தெரியும் வந்து அவள் வந்து தான் இந்த சாப்பிட்டு சொன்னா இல்லை நடந்துருவாங்க.
வா உண்டா இந்த டயட் ஃபாலோ பண்ணவனி எல்லாம் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சு போட்டு மரக்கறி மட்டும் சாப்பிட்டவனே அதெல்லாம் தூக்கி எறிஞ்சு போட்டு அழகா சாப்பிட்டு அம்மாட கையால் இருந்தவனே இப்போ மறுபடியும் அம்மா போனதுக்கு பிறகு டயட்டை ஃபாலோ பண்றானுவ, இந்த மரக்கறியை திரும்ப சாப்பிட்றானுவ.
அழகடா பிரச்சனை இல்லை. அப்போ சரி, அப்போ அம்மா போனாலும் வந்து அவங்களோட பர்த்டே இதை வந்து நாங்கள் இன்றைக்கு செலிப்ரேட் பண்ணிட்டு அந்த அதுக்கு இணங்க எங்களுடைய டீமுக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அப்போ இன்றைக்கு நாங்கள் அந்த கேக்கையும் கட் பண்ணிவிட்டு அந்த முதல்ல எல்லாம் பிறந்த நாள் வாழ்த்துக்கு சொல்லுங்கடா.
ஆ அம் அம்மாவுக்கு எங்களுடைய சேனல் சார்பிலான இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே,
சரிங்களோ? ஸோ அந்த எல்லாரும் வந்து விஷ் பண்ணி கொள்ளுங்க. என்ன சொன்னால் அம்மா வந்துட்டு அம் அம்மா வந்து சாப்பாடு தான் கொடுக்க சொன்னால், ஆனால் அம்மாவுக்காண்டி அம்மா சாப்பாட்டு போட்ட அம்மாவுக்கு வந்து நாங்கள் ஒரு கேக்காச்சும் கட் பண்ணி ஆகணும். ஸோ அதனால் வந்து அம்மாவுக்கு வந்து நாங்கள் கேக் கட் பண்ண போகிறோம். அண்ட் அதுக்கு பிறகு தான் இருக்குது இவங்களுக்கு சும்மாலாம் சாப்பாடு வந்து எடுத்து சாப்பிட சொல்லி கொடுக்க போகிறது இல்லை.
போட்டி
வேட்டையாடி விளையாடி தான் வந்து சாப்பிட போகிறாங்க.
அதுக்கு முதல்ல கேக்கை கட் பண்ணுவோம்.
ஸோ கேக்கை கட் பண்ணுவோம். முதல்ல வந்து பிறந்தநாள் படிப்போமா, இங்கே இருந்து விஷ் பண்ணுவோமா?
Okay okay,
Happy birthday to you, happy birthday to you, happy birthday J Maheswari அம்மா, happy birthday to you. Clap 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 clap.
club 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 club.
ஓட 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 ஓட.
அதான் இதான் டெக்னாலஜியா.
டெக்னாலஜியா டெக்னாலஜியா
என்ன என்ன விட விடுது இல்லை?
அதான் என்ன என்ன மாதிரி.
டேய், அது அது விட மாட்டேன்டா, திரும்ப போடுண்டா.
டெக்னாலஜியா டெக்னாலஜியா.
அது
இங்க பிறந்த நாள் கொண்டாடி முடியாது சரியா வரானு உடனே மனத்திருக்கடா அவனுக்கு.
சரியா? அவ்வளோ எப்படி எட்டு எப்படி எப்படி எட்டு நோ நோ நோ
டெக்னாலஜியா மனத்திருக்கடா. நீ அவன் சைலண்டா போன் அடிச்சு அவ்வளோ இருக்கு அவனுக்கு.
அம்மாட பிறந்த நாளைக்கு ஸ்பெஷலா அவர் சாமான் கொண்டு வந்து இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட பால்கோவா கொண்டு வந்தீங்க இல்ல?
இந்தியா
கிளப் கிளப்.
இந்தியாவில இருந்து பால்கோவா கொண்டா, இந்தியா போகணும் பால்கோவா கொண்டு வந்து ஏன்டா?
எப்படா எங்க இருந்தாலும் டீம் சரியா வருண்டா.
அது
அது எப்படி கண்டுபிடிச்சா எப்படி தயாரா இருக்குது?
சரியா குப்பை
ஓமா
வரான்னு.
டெக்னாலஜியா ஷஹான் பிரச்சனை இல்லை.
விஷ் பண்றது நான் உடைச்சு பாப்போம், சாப்பிடு பாப்போம்.
பால்கோவா அம்மாவுக்கு பிரச்சனை இல்லை.
டேய், முதல் கேக்கை கட் பண்ணுங்கடா.
கேக்கையும் வெட்டி, ஆ கேக்கை வெட்டி பால்கோவா வெட்டுவோம். பிடிங்கடா பிடிங்கடா, வாங்கடா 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 வாங்கடா.
வாங்க வாங்க கிஷோர்.
ம் ம் ம்
கிடைச்சாலும் நான் கையை வரேன்.
எல்லாம் எல்லாம் அப்படி.
ம் நல்ல ம் ம்
ஓகே. ஆ ஆ
டேய் பெரிய
ம்
ஓ, கேக்
ஆ அதான் கேக் முன்னு போகுது.
நான் இந்த முட்டை கேக் சாப்பிடலடா டேய்.
பிடிங்கடா.
இது முட்டை இல்லை, மரக்கறி.
ஏனென்றா அங்கே
சாப்பாடு அப்படி இருக்கு. ஆனால் சும்மா
மரக்கறியோ?
என்ன
ஓகே ஓகே ஓகே.
அடே அம்மா தீத்தம்.
பெஸ்ட்டு கேக் அம்மாவுக்கு தீர்த்தம். பிடிங்கடா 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 பிடிங்கடா.
அடே அம்மா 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 வாங்கம்மா.
அம்மா கிட்ட வாங்க, ஓடியாங்க, வாங்க வாங்க வாங்க, சாப்பிடுங்க.
அம்மா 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 வாங்கம்மா வாங்கம்மா.
ஆ
அப்படியா?
நீ யாருக்கு பெரிய
ஆ
இங்கடா வந்தாங்க சின்னதுண்டா.
துண்டை வட்டி கொடுங்கடா. கொண்டாவும் கேக்கு ஒரு சின்ன துண்டு நீர். அம்மா போய் பாரு சாப்பிடலண்டா அவர் அந்த கேக்கு.
ம் ம்
ஓகே, நன்றி. உண்மையிலே கேக் கட் பண்ணதுக்கு பண்ணுவோம்.
ம்
ஓகே,
ம் ம் சொல்லுங்க.
ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுவோம். அம்மா சொல்லிக்காவோ எந்த நல்ல காரியம் செய்ய முடியும் ஸ்வீட் சாப்பிடுறதுக்கு.
ஓகே, செய்யற பாத்துறான்டா காராத போட்டு
ம்
போண்டா
அது அது சோன்பப்படி, அது சோன்பப்படி.
ஹைதராபாத்ல ஹைதராபாத்ல இருந்து வந்து ஏய் அதுதான் பால்கோவா.
பல்லால கடிக்கிறத வர்ற வாரு.
அம்மா என்கிட்ட பன்னீர் கட்ட கொடுக்கலாம் போய் இதெல்லாம் பால்கோவாவோட வந்து.
ம் என்னென்ன சொல்லி உருட்டுறான் பாரு.
இதை சொல்லிடுறேன், வீடியோ கால வந்து அடிப்பா அம்மா.
ம் இது என்னடா இந்த பால்கோவான்றதுல மனத்து பொண்ணு பொங்கலை கொண்டு வந்த மாதிரி.
மாட்ட போறாங்க அந்த பொழுது கிடக்குடா.
அதான் பால்கோவா.
அதான் பால்கோவா.
ஓ
என்ன
சாப்பிட்டு பாருங்க முதல்ல.
பால்கோவா
அந்த அந்த
வேண்டா, நான் நான் டெஸ்ட்
சாப்பிடுவாங்க.
பண்டை கொஞ்சம் எடுத்து தெரிஞ்சு
பண்ணி வரேன்.
ஏய்
அந்த இருக்குது.
சரி பண்டில் அந்த இது.
கேக்குது
ம்
பன்னெண்டு அவன் சாப்பிட மாட்டான். இதுதான் எப்படி ஒரு மாதிரி கேள்வி.
சாப்பிடு.
சாப்பிட்டு பார்த்து சொல்றேன்.
ம் அதான் பால்கோவா
மிதி மிதிச்ச மிதி சும்மா இல்லடா.
சூப்பராக தான்.
ம் மாமி சிரிச்சா மல்கோவா, வாயை விரிச்சா பால்கோவாடா.
பால்கோவா கொண்டா.
ம் ம் ம்
நல்லா வேண்டாம். என்ன தேவையில்ல, என்ன தேவை?
Thank you thank you bro.
ம் ம் ம்
வேண்டா இனிப்பையா.
நீ பாரு கடை.
thank you so much.
Welcome.
So அம்மாட பேட்டை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு மெழுகுதிரி கொளுத்தி, இனிமே தான் இருக்கு விளையாட்டு.
குடிக்கார் அதுக்கு ஓகே
ஓகே, இப்போ எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணுவோமா? ரெடி.
ஓகே இப்போ வந்து சாப்பாடு ரெடியாக இருக்குது.
ம்
நான் வந்து இதை எங்கே எடுத்தேன்னு சொல்லி சொன்னால்
உங்களுக்கு தெரியும் பழமையாக வந்து நம்ம இப்படியான சாப்பாடு சாப்பிட போகிறதா இருந்தால் வந்துட்டு காங்கேயன் ஓடையில் இருக்கிற ஓடை ரெஸ்டாரண்ட் தான் வந்து போவோம். ஸோ அதே ஓடை ரெஸ்டாரண்ட்டில் தான் வந்து எடுத்து வந்திருக்கு.
எடுத்திருக்கோம். அதாவது தம் பிரியாணி நேர நேரத்தோட நாங்கள் வந்து அந்த கடையை வந்து ரிவ்யூ பண்ணி போட்டிருக்கோம்.
ம்
ஸோ இப்போ வந்து என்னென்னா எங்களோட டீமில் இருக்கிற கேமராமேன் ஆகட்டும் அண்ட் வந்து மற்ற இப்போ வந்து உணவுகளாக இருக்கட்டும் வந்து அவங்க வந்து அந்த மச்சம் சாப்பிட மாட்டாங்க.
ம் ஆ இருக்கட்டும். அவங்க ஆ வெஜிடபிள் டீம், அவங்க
வந்து அவங்க வெஜிடபிள் டீம். அப்போ நாங்கள் அதாவது வெஜிடேரியன் அவங்க நாங்கள் அவ்வளோ பேர் இருந்தான் வந்து நான் வெஜிடேரியன் டீம்.
நான் பை
அப்போ எங்களுக்கு நாலு பேருக்கு தான் இந்த சகான் சொல்கிறது.
ம்
ஓகே, இந்த சகான். அப்போ இது வந்து சாப்பிட்றதுக்கு முதல்ல வந்து நாங்கள் ஒரு போட்டி ஒன்று வச்சு சாப்பிட போகிறோம்.
ம்
அது என்னென்னா இப்போ நாலு பேர் இருந்து சாப்பிட அடிப்படிப்பட்டு சாப்பிட்றத இப்போ இந்த தண்ணி போத்தில் வந்து இப்படி போடணும்.
ம்
இப்போ நீங்கள் உங்கள் இதில் பார்த்துருப்பீங்களே, நாங்கள் ஒரு நேரத்தில் விளையாடுறோம், ஆனால் பெருசாக இல்லை.
ஆ நாங்களும் முன்னாடி ஒரு இடம் விளையாடி இருக்கோம். ம்
இந்த தண்ணி போத்தில் போட்டு இது வந்து இப்படி நேராக நின்றா அவர் இதை எடுத்து சாப்பிடலாம்.
ம்
அடுத்த மூணு பேரும் வந்து அது வரைக்கும் போட்டுக்கொண்டே இருக்கணும். அதில் ஆராய்ச்சி ஒரு ஆள் போட்டு விட்டு நின்றுட்டுண்டா இப்போ நீங்கள் சூப்பர் சாப்பிட்றதா ஸ்டாப் பண்ணிடணும்.
ம்
அவருக்கு அந்த அந்த சாப்பாடு பிள்ளை கொடுத்து அவர் சாப்பிட்டு கொண்டு இருப்பார். திரும்ப மற்ற மூணு பேர் விளையாடணும். சரி, இதான் போட்டி.
புரிஞ்சுதா போட்டி?
அப்போ எங்கேருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிப்போம்டா, நாங்கள் வந்து கிசோத்துலேருந்து ஆரம்பிப்போமா? இப்படியே வரட்டுமா?
அப்படி முதல்ல சாப்பாடையும் காட்டிடுவோமே உங்களுக்கு.
ஓகே, சாப்பாடு விரிச்சு காட்டாது.
ரைட், சாப்பாடை பாருங்க. பிரிங்க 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 பிரிங்க.
ஏன் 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 குறுக்கால விற்கிறது?
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ வா அட அட.
ஆ இது போட்டின்னு வச்சா கூட தென்னோட சாப்பிட்ருவாங்களே நெருப்பு சாப்பாடு.
ஆஹா. ம்
பாரு, அங்கே ஒருத்தன் டக்குன்னு ஃபோனை தூக்க போகிறான். பாரு பாரு பாரு, இங்கே எடுத்தான்.
ஃபோட்டோவுக்கு
நான் சொன்னேன் பிடிச்ச ஸ்டேட்டஸ்.
அது சூடா நீ நான் உண்டு.
என்னடா இதெல்லாம் நாரெல்லாம் வச்சு. சோ
ஓ
நீ திருந்துறடா இன்னும்.
ஏய் உள்ள
ஆ ஆ இந்த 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 இவ்வளோ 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 ஆ ஆ
ஐயரா ஐயர் தண்டா
என்ன
ஆ ஆ சன்றாப்ப
தண்டா பூ வேண்டு.
ஆ இது என்ன ஆ சரி, நான் தானே கொடுத்து அங்கே வச்சேன் நான்.
ஆ ஆ ரைட் ரைட் புல்லண்டு போட்டு.
நீ புல்லு வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ
இவ்வளோ தானே ரெண்டு இருக்குது. சோடி. சரி சரி சரி, ஓகே ஓகே டன்.
சரி. ஆ அதான் கொட்டி வச்சிருவேன் பாமியா.
அதில் இருக்கட்டும் இருக்கட்டும், அவங்க தேவையான அளவா அளவாக கொட்டி சாப்பிடுங்க.
ஆ சரி கொட்டியா. ம் ஆரம்பிக்கலாமா?
Okay start.
Right.
கை வளம் இல்லாம இருக்கு ப்ரோ.
நான் ஒன்று சொல்லட்டும், நான் சொல்லட்டும்.
ஓகே,
உன்ட்ட நீ கொடுத்ததுக்கான காரணம் இன்றைக்கு அவன் போட்டு முடிக்க போறது இல்லை, நம்ம சாப்பிடு சாப்பிட போறது இல்லைன்றது.
அங்க இருந்து தொடங்குற, அங்க அங்க இருந்து தொடங்குற வருது.
ஒரு தான் ஒரு தான் தானே ஒரு.
அவன் போட்டுருவானீரா? ஆமா ஐயா.
Ryan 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 Ryan.
சரி சரி, ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல.
அட்ட கடவுளே.
சாப்பிடு. அந்த நிப்பாட்டு, ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
ஆ சரி.
இந்த போடு, நீ நீ நீ
வேணாம் வேணாம்
உன் கூட போனா பயப்படுறான்.
வேணாம். டெக்னாலஜியா?
அங்க யான் போக வருது ஒரு ஆள்றே.
இல்ல இல்ல, அது அவன் சாப்பிடுது. இப்படி இப்ப இப்ப கொடுக்கணும்.
கை வளம் இல்லாம வைக்கிறப்பா.
ஓ
டேவிட் எடுத்து கொஞ்சம் வைங்கடா.
என்ன
டெக்னாலஜியா டெக்னாலஜியா
இன்றைக்கு நம்மளே சாப்பாடு இல்லை. ஆ சரியா.
அம்மா போடுறா போடுறா.
ம்
அந்த
டெக்னாலஜியா.
மாதிரி அந்த நின்று. அடே அடே,
ஏ
நான் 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 நான்
நான்
அவனு அப்புறம் நான்டா. டெக்னாலஜியா.
என்ன அடே, அங்க அரைவாசி முடிஞ்சுது.
டெக்னாலஜியா.
அம்மோய்
சே இங்க கைக்குள்ள அள்ளி வச்சுக்காண்டா அவன்.
அந்த அப்ப இது இல்லை சரி.
தொட தொட அடிடா. அப்போ அவனுக்கு தான்டா படுறது.
ஏய், அவங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டாண்டா.
டெக்னாலஜியா.
நம்மட சார்ஜ் எழுத்து.
இன்னும் ரெண்டு
ஆ அது ஏய் என்ன
ரெண்டு ரெண்டு ரெண்டு. இங்க எங்கடா இங்க.
டேய் என்னடா நீ மாறுது? அப்புறம் அரைஞ்சிருவானு.
இப்பதான் இப்பதான் அவனுக்கு
அரைஞ்சிரும் உணவு சான் சான் சாந்து கொண்டு வந்து கொண்டு வருது.
ம்
இப்போ முறையாடும் அடிச்சு போட்டுரு.
இங்கடாப்பா இது எத்தனை
இப்போ இதுக்கு அப்புறம் டம்பரு இப்படி
ஆறு லவ் பண்ணி போட வேண்டாம்.
எப்பா அவன் பட்டுறான். ஆ டெக்னாலஜியா என்னடா எனக்கு மட்டும் போட்டு வருது இல்லை.
வெட்டுவையோ
நம்மளுக்கு சரி வராது.
ம் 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 ம்
ம்
நான்டா கொஞ்சம் அரிசி.
ம் அப்படிதான் அப்படிதான். கொஞ்சம் என்ன என்ன இது
அப்பா
பரவாயில்ல, நான் நல்லா சாப்பிட்டேன். அவனுக்கு போடுது. இப்போ எப்படி நீ சொல்ற விஜய்?
கை சொல்லி வழக்கை வழக்கை
இந்த நின்று பாய்.
சுவாஹா டெக்னாலஜியா.
வளமினா கிடக்குறாப்பா.
நீ போடு போடு போடு
இங்க வழக்கை வளமினா வழக்கை நம்ம சிக்கன கிடக்கு.
போடு போடு கீழே போடு. டைம் அந்த மணி நான் மணி போதுடா.
முடிக்கா முடிக்கா முடி. ஆ
ம்
இப்ப நீ சாப்பிடு.
ம்
டெக்னாலஜி எப்ப நீ இப்ப அதுக்கு இருக்கு.
டிஷ்யூ எடுத்து வரோம்.
டெக்னாலஜியா
ம் டெக்னாலஜி நீயா என்ன
டிஷ்யூ எடுத்து வரோம்.
அம்மா
எடுத்து சாப்பிடு, அடிச்சு போட்டுருவாங்க. டெக்னாலஜி என்ன கிஜோ நீ
ஆ
டெக்னாலஜியா
இப்ப நிண்டிக்கு எனக்கு இப்ப உனக்கு ஜீவன் நிண்டிக்கும்.
வேற முடியுதுடா.
டெக்னாலஜியா.
என்னடா நான் தான் அவன் அவன் கடைசியா தான் அவன்.
அவன்டா. ம் வேண்டாம். டெக்னாலஜி என்ன எனக்கு நிக்கல டெக்னாலஜி.
இல்லை
இங்கே போடுறான்
அங்க அப்படி நான் தான் நிப்பாட்டி கூட.
டெக்னாலஜி பக்கத்துல நம்ம விசாரலாங்க. வேறடா திருப்பி போடினா பக்கம் என்ன அவதிப்படுற அள்ளி கொட்டுற
ம் ம்
ரைட்டா ரைட்டா
டெக்னாலஜியா.
இங்க ஆடாப்பா.
ஏய் ம்
சார்ஜ் எடுத்து போறான் அவன்.
டெக்னாலஜி
இல்ல சார்ஜ் எடுத்து போறான் அவன்.
ஆமா
என்ன பெரிய விராஜி துண்டுறாப்பா இது.
அம்மா இந்த போட்டியிலிருந்து இடை நடுவே விலகி செல்ல போகிறார்.
பசிதான் இருக்கும்.
நான் தான் நான் தான் என்னால எத்தனை கதை நான் ஜெயிக்கிறேன்.
ம் டெக்னாலஜியா
இவனை கண்டுபிடிச்சா நம்மள கைவளம் இல்ல அடி, இதான் பிரச்சனை.
டெக்னாலஜியா.
இவன் போடுறான்.
ஓகே ஓகே, போட்டியில் நிறுத்த ரொம்ப ஆகும். சாப்பிடுங்க. இங்கே நிற்கிறேன் எனக்கு சாப்பாடு.
டேய் என்னடா எல்லாமே பிடிக்காச்சு மெதட்டா கடைசியில சடா யாடா யாடாண்டா அம்பது சிக்னல் போட்டி என்ன போடுறேன்டா, போட்டி தான் அடிச்சேன்டா போடுறேன்.
விஜயத்துவா விஜயத்துவா சாப்பிடு.
சிக்னல் போடுறோம்.
இது நாங்கள் சும்மா ஃபன்னுக்காக தான் விளையாடி பார்த்து நாங்கள்.
நம்மள கைவளம் இல்லடா,
நீங்களும் சும்மா ஃபன்னுக்கு விளையாடி பார்க்கலாம். எப்படியும் நிறைய சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிக்க மாட்டாங்கன்றதுக்காக தான் நாங்கள் இந்த விளையாட்டு நாங்கள் வைத்து நாங்கள்.
கைவளம் இல்லை நம்மளுக்கு.
ம்
நன்றி, வணக்கம்ப்பா.
டிஷ்யூ எடுத்துட்டோம், டிஷ்யூ எடுத்துட்டோம்.
உள்ள பண்ண
ம்
ஓட்ட ரெஸ்டாரண்ட்னு சொல்லி வேலை இல்லை.
ஆமாம், அதான் இந்த இப்படியான சாப்பாடு சாப்பிடணும்னு சொன்னால் அங்கே ஸ்பெஷலாக வந்து ஓடைக்கு தான் போவோம்.
இந்த கழுத்து தான் எல்லாம் போகுது வர வர.
ம்
என்ன
ஒரு கழுத்து தான் இருக்கணும்.
இந்த சாப்பாட்டுகள் என்னென்னலாம் இருக்குன்றோன்னா சோறு இருக்குது, கறி இருக்குது,
பெரிய இறைச்சி துண்டு இருக்கு.
மெயின் டிஷ் என்ன போட்டுருக்குண்டு
சிக்கன் வித் பீஃப். அதுக்கப்புறமா நிறைய சேர்த்துருக்காங்க. கேட்பாங்க மட்டன் வேணுமா, சிக்கன் வேணுமா, பீஃப் வேணுமா, என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் போடுவாங்க.
என்ன சொல்ல
டெக்னாலஜியா இந்த டீமை பாருங்க. இவங்க இது இலகரி சாப்பாடு, இலக்கரி சாப்பாடு இவங்க, இவங்க அடித்தூள் சாப்பாடு. என்ன மன என்ன சொல்லு பட் ஏரியா
அந்த மாதிரி ஒண்டி இல்ல, வெறும் மரக்கறியை போட்டு பிரட்டி வச்சிருக்கீங்க.
என்ன எப்படி எப்படி?
வெறும் ரைஸுக்கு வெஜிடபிள், அதாவது மரக்கறிகளை
ம் ம்
அதாவது
போட்டு பிரட்டி எடுத்து போட்டு அதோட பெப்பர் தூள், மசாலா தூள்களை தூவி
ம் ம்
சாடை உப்பு
உப்பு.
தக்காளி சாஸ் பண்ண விட்டுருந்தா நல்லா இருக்கும்.
என்ன என்ன கேக்குது?
தக்காளி சாஸ்
ரெண்டு சிக்கன் பீஸ், ரெண்டு மட்டன் பீஸ் போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்துச்சு.
ஓ மேடம்,
டெக்னாலஜியா
என்ன இங்க, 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 இங்க. காட்டு காட்டு ஒரு காட்டு.
சிக்னல் ஓகே.
டெக்னாலஜியா
இங்க அம்மா இல்லை அவன் காட்டா இது இல்லை. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வேணுமா?
டெக்னாலஜியா?
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.